Saregamapa little சாம்பியன்ஸ்ல ஸ்ரீமதின்ற பேரை அழிக்கவே முடியாது. அந்த பொண்ணை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய அக்காவோட சேர்ந்து பாட்டு பாடி என்ஜாய் பண்ண ஒரு பொண்ணு. குடிசை வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு மாடி வீடு வரைக்கும் உயர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப பிரச்சனைகள், நிறைய இழப்புகள் எல்லாத்துல இருந்துமே இந்த ஸ்ரீமதி குட்டி பாப்பாவுடைய பாடல்கள் அவங்களுடைய தந்தையை மீட்டு கொண்டு வந்ததா சொல்றாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை மீது ஒரு தீராத பற்று ஸ்ரீமதிக்கு இருக்கு. அவங்க பாடல்கள்லையும் அது வெளிப்படும். அவங்க சரிகமபால மட்டும் கலந்துக்கல, அதுக்கு முன்னாடி முதல் முதலா கலர்ஸ்ல கலந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து சன் சிங்கர்ல ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் போயிருக்காங்க. அதே மாதிரிதான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கக்கூடிய விஜய் டிவியில் இருக்கக்கூடிய சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துலயுமே அந்த லாஸ்ட் ஃபைனல் ரவுண்ட்ல ஏதோ ஒண்ணு சொதப்பி வெளியில வெளியில வர மாதிரியான ஒரு சூழ்நிலை. கடைசியா ஒரு வழியா சரிகமபால தனக்குன்னு ஒரு அடையாளத்தையே உருவாக்கிட்டாங்க. அவங்களுடைய பாடல்கள் அப்படின்றது எக்ஸ்பிரஷன் குயின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க முக பாவனைகள் அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ நேர்த்தியா இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்ரீமதி அவர்களுடைய படைப்புகளா இருக்கட்டும், பாடல் பாடக்கூடிய விதம் அப்படின்றது செம்மையா இருக்கும். ரசிச்சு ஒவ்வொருத்தருமே வந்து என்னடா அது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு வியந்து பாக்குற மாதிரி தான் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொன்றையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களோட சிஸ்டரை பார்த்து தான் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து சிஸ்டரை பார்த்து அவங்க பாடுறதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு தான் ஸ்ரீமதி பாடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த பாடல்கள் ஒவ்வொன்றுமே பிடிச்சு போக அவளுடைய தந்தை வந்து நிறையவே மோட்டிவேட் பண்ணுவாராம். பிள்ளைங்க நல்லா பாடணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்ல கிராமத்து பாடல்கள்ல இருந்து வெஸ்டர்ன் பாடல்கள் வரைக்கும் ஒவ்வொன்றையும் பாட, சொல்ல போனோம்னா வளையப்பட்டி தவளைய சாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பையன் வேர்ஷன் பொண்ணு வேர்ஷன்னு பாடி கலக்குன ஒரு ஆளு. அதை விட முக்கியமான விஷயம், இவங்களுக்கு பெரிய ஃபேன் ஒருத்தர் இருக்காரு, சீமான் சாருக்கு இவங்களை ரொம்ப பிடிக்குமா. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் ரசிச்சு பார்ப்பாராம். இது மாதிரி இவங்களுடைய பாடல் பாடக்கூடிய திறனை நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணியிருக்காங்களாம். ரீசன் என்னன்னா, ஒரு பாட்டு ஏதோ ஒரு சோல் கனெக்டை கொடுக்குதுன்னா அந்த சாங்கை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஸோ ஸ்ரீமதியை பொறுத்த வரைக்கும் திறமையான நபர், எக்ஸ்பிரசிவா பாடக்கூடிய ஒரு ஆளு. அதை விட முக்கியமா தன்னுடைய திறமையினால ஏதோ ஒரு இமோஷன்ஸை மற்றவங்களுக்கு கடத்தக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருந்துட்டே இருக்கு. சரிகமப நிகழ்ச்சியில என்ன விதத்துல கலந்துக்கிட்டாலுமே இவங்களுடைய தகுதியை அவங்க வெளிப்படுத்துற லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி எத்தனையோ ரவுண்ட் கலர்ஸா இருக்கட்டும், சன்னா இருக்கட்டும், அப்படி இல்லாம விஜய் டிவியா இருக்கட்டும், ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறை இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே மாத்தி ஒரு வழியா சரிகமப லிட்டில் சாம்பியன்ஸ்ல கொண்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீமதி அவர்களுடைய இசை பயணம் இன்னும் சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களை சொல்லிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.